வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி செய்யறதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறமா ஒரு பத்து பல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நான் இந்த கப்பால் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அரிசியை சே சேர்த்துக்கோங்க. அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தம் போட்டு மூடி வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா தம்மை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும்.
இப்போ பாருங்கள், நான் தம் போட்டு எடுத்துட்டேன். எப்படி சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.